கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். உபாகமம் 28:7 சொல்லுகிறது, உனக்கு விரோதமாக எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராய் புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வார்த்தை வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. நமக்கு முன்பதாக சத்துருக்கள் முறியடிக்கப்படுவார்கள் ஒன்று. இன்னொன்று, நமக்கு எதிராக வந்த சத்துருக்கள் நமக்கு முன்பாக 7 வழியாய் ஓடி போவார்கள். இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது யார் அப்படின்னா, நான் ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்தால் எனக்கு விரோதமாக வரக்கூடிய சத்துருக்களை எல்லாம் ஆண்டவரே முறியடிக்கிறார், ஆண்டவரே துரத்துகிறார். இந்த வாசனத்தை நம்ம சுதந்திரிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு காரியம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற ஒரு தன்மை நமக்குள்ள இருந்தா போதும். எனக்கு எதிராய் வரக்கூடிய சத்துருக்கள் நேரடியாக வரலாம், மறைமுகமாக வரலாம், பொறாமையினால வரலாம். தாவீது சொல்வதை போல சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், வரலாம். ஆனா எவ்வளவு பேர் பெருகினாலும் அவங்களால் உங்களுக்கு சேதமே இல்லாதபடி அந்த சத்துருக்கள் எல்லாம் நமக்கு முன்பதாக முறியடிக்கப்படுவார்கள். அது முறியடிக்கப்படும்படி ஆண்டவர் ஒப்பு கொடுப்பார். அதுக்கு பிறகு அவர் சொல்றாரு, ஒரு வழியா வர்றவங்க 7 வழியா ஓடி போவாங்க. இப்படி நமக்காக செயல்படக்கூடிய ஆண்டவர் இருக்கிறார். ஐயோ எனக்கு அவன் எதிராக வாரான், ஐயோ எனக்கு இவன் எதிராக வாரான் அப்படின்னு நீங்க குமுறாண்டாம், அப்படின்னு நீங்க எதையும் நினைச்சு பார்க்காண்டாம். உங்களை நடத்துகிற கர்த்தர் ஆச்சரியமாய் அற்புதமாய் மகிமையாய் நடத்துவார் என்பதில் எவ்விதமான சந்தேகம் இல்லை. எனக்கு எதிராய் வரக்கூடியவர்கள் முறியடிக்கப்படுவார்கள். சுருக்கமா சொன்ன போதும். நான் என்ன செய்யணும் அப்படின்னா, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில் ரொம்ப கவனமா இருக்கணும். இதை செஞ்சா போதும். நல்ல ஆண்டவரே, நீர் எங்க மேல வச்சிருக்கிற அக்கறையை பார்த்தா எங்களுக்கு மெய் சிலிர்க்கிறது ஆண்டவரே. நாங்க அக்கறையோடு வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது நீராகவே எங்களுக்கென்று செய்கிற காரியம் மேன்மையாய் இருக்கிறதே, அதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.